அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய maha sakthi sidhar peedam வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் எனக்கு குலதெய்வமே தெரியலைங்க. குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்க முடியல. எந்த முறைகளை கையாண்டாலும் சரி, ஜோதிடம், manthrigam, குறி சொல்கிறவங்க யாருக்கிட்ட போனாலுமே எனக்கு தெளிவான பதில் அப்படிங்கிறது கிடைக்கல. எனக்கு அந்த பதில் திருப்தியாக இல்லை. என்னுடைய குலதெய்வத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு பாம்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். அதாவது அந்த புற்றுல பாம்பு குடி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இடத்துக்கு போய் அந்த புற்று மண்ணை வந்து ஒரு கொஞ்சம் போல் எடுத்துடுவாங்க. கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு வந்து சுத்தமான தண்ணீர், சரிங்களா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிறைகுடத்திலிருந்து அந்த தண்ணீர் எடுக்கணும். அந்த தண்ணீரை விட்டு அந்த பாம்பு புத்து மண்ணில் பிள்ளையார் பிடிக்கணும். பிள்ளையார் பிடித்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரிகடலை மட்டும் வைக்கணும். ஒரு வெண்ணிற துண்டு, அதாவது சின்ன ஒரு வஸ்திரம் வந்து பிள்ளையாருக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கணும் படையலா. இதெல்லாம் செய்துட்டு ஒரு மண் அகல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றணும். ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை உங்களுடைய முன்னோர்களை மனதார வழிபட்டு, இது வரைக்கும் என்னால் வந்து குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க முடியல, நம்மளுடைய குலதெய்வம் எங்கே இருக்குன்னு நீங்கள் தான் காட்டணும், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். இதற்கு பிறகு வந்து நான் எந்த காரணத்தை கொண்டும் குலதெய்வ வழிபாடை கைவிட மாட்டேன். இனி வந்து குலதெய்வ வழிபாடு கட்டாயமும் செஞ்சுட்டு வரேன். நானும் என்னுடைய வம்சாவளிகளும் செஞ்சுட்டு வருவாங்க. அதனால் எனக்கு குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கணும், கனவுல வந்து எனக்கு காண்பிக்கணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும், உங்களுடைய முன்னோர்களையும் வேண்டிக்கணும். குலதெய்வத்தை எப்படி வேண்டணும் அப்படின்னா, குலதெய்வமே நீ எங்கே இருந்தாலும் எனக்கு வந்து நீ தான் அனுகிரகம் பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை வழிபட முடியாத சூழ்நிலைக்கு நான் ஆளாயிட்டேன், நீ தான் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வரணும். எவ்வளோங்க ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் நூற்றி எட்டு, மாலையில் நூற்றி எட்டு, இது மாதிரி எத்தனை நாளைக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஒரு நாள் ஜெபிக்கணும். இருபத்தி ஒரு நாள் ஜெபித்து முடிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாளில், முதல் நாளும் சொல்லலாம், இருபத்தி ஓராவது நாளும் சொல்லலாம், உங்களுடைய குலதெய்வம் அதிகாலையில் உங்களுடைய கனவுல வரும். நூறு சதவீதம் வரும். சவால் விட்டு சொல்லலாம், நூறு சதவீதம் இந்த முறை உங்களுக்கு பலன் தரும். உங்களுடைய குலதெய்வம் கனவுல வந்து என்னுடைய ஆலயம் இங்கே தான்ப்பா இருக்கு, நீ என்ன தேடி வா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்து உணர்த்தும். அதற்குண்டான வழியும் காண்பிக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த கனவுல வந்துட்டு போன பிறகு தானாகவே நீங்கள் அந்த ஆலயத்தை தேடி போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்தி விடும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் சங் வங் சிவாய நம.
ஓம் சங்வங் சிவாய நம. இந்த மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு, மாலையில் நூற்றி எட்டு இந்த மாதிரி வந்து படையல் எல்லாம் வைக்கிறீங்களா, அப்படி தினமுமே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமுமே வைக்கணும். தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரி கடலை தினமுமே வைக்கணும். வஸ்திரம் மட்டும் முதல் நாள் அன்னைக்கு வச்சிங்கன்னா அப்படின்னா போதுமானது. படையில் இன்னைக்கு காலையில் வைக்கிறீங்க அப்படின்னா மாலையில் வைக்க தேவையில்லை, திரும்பவும் அடுத்த நாள் காலையில் மாற்றணும். இது மாதிரி இருபத்தி ஒரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது இருபத்தி ஒரு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துரும். காட்சி கொடுத்தாலுமே நீங்கள் இருபத்தி ஒரு நாள் பூஜையை முழுமையாக முடிச்சுட்டு அதன் பிறகு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நல்லது. இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.